Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
மக்கள் எப்படி கடவுள் நினைக்கிறாங்களோ அது மாதிரி இப்போ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னொரு அவதார புருஷராக ஒரு கடவுள் மாதிரி மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர் அவர். அதனால் இன்னமும் ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய இதயங்கள்லையும் சரி, அனைத்து தரப்பு மக்களுடைய இதயங்கள்லையும் சரி, இன்னமும் ஒரு பசுமையாக நீக்கமற நினைவில் வந்து நிறைந்திருக்கிறார்.
ஸோ எப்பவும் மன்னர் காலத்துல இருந்தே ஒரு மன்னருக்கு உடல்நிலை மோசமாகுது அப்படின்ற செய்தி வெளியே பரவ ஆரம்பிச்சாலே நிறைய சைட்ல இருந்து நிறைய காய் நகர்வுகள்லாம் ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம ஆட்சியை நம்ம எப்படி கைப்பற்றலான்ற மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எண்பதுகளில் எம்ஜிஆர் அவர்களோட ஹெல்த் மோசமாகும் போது ஏடிஎம்கேலையும் அதே மாதிரியான காய் நகர்வுகள்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஹாஸ்பிட்டலில் போகிறது எயிட்டி ஃபோரில் ஹாஸ்பிட்டலில் போனார். எயிட்டி ஃபோர் டிசம்பர் வரல அமெரிக்காவில் இருந்தார். பட் our eighty three eighty ஃபோர்லேருந்தே கொஞ்சம் அவர் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு உடல்நிலையை பற்றி அவருக்கு தெரியுமில்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு. ஆனால் வெளிக்காட்டிக்க மாட்டார். ஆனால் இருக்கு எகெயின் இமேஜ். இதுக்கு முந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முந்தியும் இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் தான் தனக்கு இப்போ கலைஞர் போகிறாரு, கூட்டம் வருது, எதிர்கட்சி தலைவர், அதாவது கம்ப்ளீட் பண்ணணுன்னா பொதுக்கூட்டமோ நிகழ்ச்சிகளோ யாராவது ஒருத்தர் போகணும். கலைஞர் போனால் ஒரு இடத்துல பத்தாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அந்த கூட்டம் மந்திரிகள் போனால் யாருக்கும் வராதில்ல. அதிகமாக வரணும்னா தலைவர் தான் போகணும். ஸோ அப்போ யாராவது ஒருத்தரை கொண்டு வரணுங்கிற அந்த மாதிரி இருக்கிற போது தான் ஒரு எண்பத்தி ரெண்டில் ஜெயலலிதாலாம் கொண்டு வந்து இப்போ அறந்தாங்கிலே ஒரு கலைஞர் வந்து ஒரு மீட்டிங் போடுறாரு, எதிர்கட்சி தலைவராக. இப்போ நான் மந்திரியாக இருக்கேன். அப்புறம் வீட்டை சாப்பிடும்போது தலைவர் கேட்குறேன்னா, இந்த மாதிரி அறந்தாங்கியில் கலைஞர் வந்து ஒரு மீட்டிங் போட்டார், எப்படி இருந்துச்சு கூட்டம்? நல்ல பெரிய கூட்டம்ண்ணே, ஏற்பாடு பண்ணி போட்டிருந்தாங்க, நாம ஒரு கூட்டம் போடணும், நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ அந்த கூட்டத்தை ஜெயலலிதா வச்சு அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி போடு. இது மாதிரி அவர் வந்து அவருக்கு உடலில் கொஞ்சம் சரின்னு தோண ஆரம்பித்த உடனே அது அதுக்கு பிறகு ஜெயலலிதா மாவட்டம் மாவட்டமாக சுற்றுப்பயணத்துக்கு அனுப்புனார், போனார். ஸோ அதனால தான் அவர் உடம்பு சரியில்லாமல் நீங்கள் அமெரிக்காவில் போய் தலைவர் இருக்கிற போது ஜானகம்மாலாம் அவர் வர்றது பிடிக்கல தானே. ஜெயலலிதா அம்மா வந்து சுற்றுப்பயணம் போகிறதெல்லாம் பிடிக்கல.
அவங்களுக்கு ஏன் பிடிக்கல?
புகார்கள் வருது, அந்த மனுக்களை பரிசீலனை பண்ணுறது, ஒரு ஒன்றிய செயலாளர் பிரச்சனைனா நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்ணுறது, பிரச்சாரம் தான் அறிவிக்கணும். இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த கட்சிக்குள்ளே அவங்களுடைய ஈடுபாடும் நடவடிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. அது மூத்த தலைவர்கள் சில பேர் அப்பயும் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டே இருந்தாங்க. அதனால தான் அவங்க வந்து தலைவர் அமெரிக்காவில் போய் படுத்தார், திருப்பி வரமாட்டாருன்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே எல்லோரும் சேர்ந்து ஜெயலலிதா அதோட காலி பண்ணிடணும், எலெக்ஷன்லேயே அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வச்சுட்டா அதோட டவுன் ஆகிடும், எலெக்ஷன் முடித்த உடனே அந்த தலைவர் வந்தாலும் வராட்டினாலும் அதை காலி பண்ணிடலான்னு பிளான் பண்ணாங்க. அப்புறம் தலைவர் திருப்பி அமெரிக்காவிலேருந்து வந்த பிறகு இருக்க அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து கட்சிக்குள்ளே நிறையா போட்டி, அவருக்கு உடம்பு சரியில்லை, பேசுகிறது கஷ்டப்படுறாரு. ஸோ அப்போ வந்து இவங்க வந்து தனியாக லீடு எடுத்து ஜெயலலிதா வந்து அதுக்கடுத்து நான் தான் அப்படின்னு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறத அந்த அந்த காலகட்டத்தில் அவர் வந்து பண்ண விரும்பலை. அவர்
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாராளுமன்ற உறுப்பினர் thirunavukkarasar அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு அவரோட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ எம்ஜிஆர் அவர்கள் காலமாய் ஏறக்குறைய தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிருச்சு. இன்னைக்கும் பார்த்தோம்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள் பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அரசியல் ரீதியாகவும் பேசுகிறோம், அவரோட சினிமா பயணம் பற்றியும் நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கோம். ஸோ உங்களை பொறுத்தளவில் இவ்வளோ நாட்கள் கழித்தும் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் பற்றி பேசுகிறோம்னா அவர் இன்னைக்கும் ஒரு பேசு பொருளாக இருக்காருன்னா அதுக்கான முக்கியமான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
இன்றைக்கு புரட்சி எம்ஜிஆருடைய பிறந்த நாள். அவருடைய நினைவில்லத்தில் நான் வந்து அதிமுகவில் இருக்கிற போதும் சரி, மற்ற எங்கே இருந்தாலும் சரி, அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளில் போய் அவருக்கு வணக்கம் செலுத்துறது, அஞ்சலி செலுத்துறது வழக்கமாக கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை எம்ஜிஆருங்கிறது வந்து இன்னமும் நீங்கள் சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு வருஷம் ஆனால் கூட எப்படி எப்போதும் எப்படி மக்கள் எப்படி கடவுள் நினைக்கிறாங்களோ அது மாதிரி புரட்சி எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னொரு அவதார புருஷராக ஒரு கடவுள் மாதிரி மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர் அவர். அதனால் இன்னமும் ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய இதயங்கள்லையும் சரி, அனைத்து தரப்பு மக்களுடைய இதயங்கள்லையும் சரி, இன்னமும் ஒரு பசுமையாக நீக்கமற நினைவில் வந்து நிறைந்திருக்கிறார். அதனால் இப்போ நான் வந்து எனக்கு விசுவாசம், நான் புரட்சி எம்ஜிஆர் தான் என்னை வளர்த்தார், உருவாக்குனார், ஆளாக்குனார், அடையாளம் காட்டினார், ஒரு மகன் மாதிரி என்னை அன்பு செலுத்தினார். கட்சியில் அமைச்சராக, இளைஞரணி செயலாளராக பல்வேறு பொறுப்புகள் கொடுத்து உயர்த்தினார். அதனால் நான் நன்றி கடன் என் மகளுக்கு தலைவருடைய அம்மா பேர் தான் வச்சுருக்கேன், சத்யான்னு சொல்லி. ஒரு மகனுக்கு வந்து ராமச்சந்திரன் அவர் பேரே வச்சுருக்கேன். அதே மாதிரி பூஜாரியெல்லாம் எம்ஜிஆர் படம் வச்சுருக்கோம். அதே மாதிரி இப்போ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நான் வழிபடக்கூடிய தெய்வமாக அவர் கருதுகிறோம். நான் மட்டுமல்ல, நான் எனக்கு பல நன்மைகள் செய்தார், நான் கடன் பெற்றிருக்கிறேன் எம்ஜிஆருக்கு. மற்றவர்களும் அப்படி தான் நினைக்கிறாங்க. அவர் வந்து உயிரோடு இருந்த காலத்தில் அவரால் முடிஞ்ச நன்மைகளை திரையுலகத்தில் இருக்கிற போதும் சரி, அரசியலில் இருக்கிற போதும் சரி, ஆட்சியில் இருக்கிற போதும் சரி, தன்னால் முடிந்த நன்மைகளை வந்து மக்களுக்கு செய்தார். அந்த காலத்தில் வள்ளல்களை பற்றி ஏழு வள்ளல்கள்னு சொல்கிறது உண்டு, வேறு கடையேழு வள்ளல்கள்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி மன்னர்கள் வள்ளல்களாக போற்றப்பட்டார்கள். அதுக்கு பிறகு சாதாரண மனுஷனாக இருந்து தன்னோட உழைச்ச சம்பாதிச்ச பணத்திலிருந்து மக்களுக்கு கொடுத்து இன்னொரு வள்ளலாக கருதி போற்றப்பட்டவர் எம்ஜிஆர். அதனால தான் எப்போதுமே அவர் மக்களுடைய நினைவில் இருந்து நிற்கிறார்.
அது இப்போ உங்களை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் பர்சனலாக எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட ரொம்ப விசுவாசமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா எனக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போதே எம்ஜிஆர் அவர்கள் உங்களை அடையாளம் காண்றாரு, அப்புறம் உங்களுக்கு முக்கியமான நிறைய பொறுப்புகள்லாம் கொடுக்குறாரு. ஸோ உங்களோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பில்லராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்காரு. ஸோ எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தளவில் ஒரு ஒரு மனிதனை பார்த்தா சின்ன வயசுலேயே ஸ்டார்டிங்லேயே இவருக்குள்ள ஏதோ இருக்குது அப்படின்ற விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் அவருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க, நிறைய பெரிய ஆட்களை சின்ன வயசுல இருந்தே மோல்டு பண்ணி வளர்த்து விட்டுருக்காரு எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை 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 பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அவர் அவர் சினிமாலேயும் அப்படி தான். சினிமாலேயும் நிறையா பேர கலைஞர்களை வந்து உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி அரசியல்லையும் வந்து நிறையா இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். எல்லா காலங்கள்லேயும் வந்திருக்காங்க இளைஞர்கள். இருந்தாலும் அவருடைய காலம் வந்து கட்சியில் அவர் என்ன, அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது திடீர்னு ஆரம்பித்தார் கட்சியை. நிறைய இளைஞர்கள் அந்த கட்சியில் சேர்ந்தாங்க அப்போது. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்க எல்லாருக்கும் இப்போ நான் வந்து எம்எல்ஏக்கு நிற்கிற போது எனக்கு வயசு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு தான், கல்யாணம் கூட ஆகலை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நாற்பத்தாறு நாற்பத்தேழு வருஷம் ஆச்சு. ஸோ அந்த நாற்பத்தாறு நாற்பத்தேழு வருஷம் முன்னால் நான் வந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும்போது, திருமணமாகாத ஒரு இளைஞனாக இருக்கும்போது எம்எல்ஏக்கு நிறுத்தி என்னை துணை சபாநாயகராகவும் ஆக்கினார் அப்போ. ஸோ இந்த மாதிரி பொறுப்புகள் நான் வக்கீல் படிச்சிருந்தேன். நான் ப்ராக்டிஸ் கூட ஒரு வருஷம் தான் வக்கீல் ப்ராக்டிஸாக இருந்தேன். எழுபத்தி ஆறில் வக்கீல் முடித்தேன், எழுபத்தி ஏழில் எம்எல்ஏ ஆகிட்டேன். ஒரு வருஷம் தான் வக்கீலாக இருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ரிசர்வேஷன் இருந்தது. துணை சபாநாயகர்னால் மேலே அப்போது கலைஞர் வந்து ஒரு அனுபவம் உள்ள த தலைவர், எதிர்கட்சி தலைவர். இப்போ நம்ம மேலே இருந்து ச சபாநாயகர் இல்லாத நேரங்களில் சபையை துணை சபாநாயகர் நடத்தணும். இப்போ நம்மளால் முடியுமா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகம். ஃபஸ்ட் டைம் அசம்பிளிக்குள்ளே போகிறோம், அதுவும் துணை சபாநாயகராக இருந்து எப்படி ஹவுஸை நடத்த முடியுமா, மேனேஜ் பண்ண முடியுமான்லாம் ஒரு எனக்கே ஒரு சங்கடம் இருந்தது. அப்போ நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், தலைவர்கிட்ட, என்ன துணை சபாநாயகர் கஷ்டமாக இருக்கும் இல்லையா அப்படின்னா, நீ வக்கீல் படிச்சிருக்கா இல்லை அதெல்லாம் சமாளிச்சுக்கோ பார்த்துக்கலாம் அப்படின்னு தலையில் ஆசீர்வாதம் பண்ணி இப்போ தைரியம் கொடுத்தார். ஸோ அது மாதிரி அவர் வந்து நீங்கள் நிறையா இளைஞர்களை, விஜயசாரதிலாம் ஒரு மந்திரி, அவர் என்னை விட இளைஞர் அப்போது அவரை வந்து மந்திரி ஆக்கினார். அது மாதிரி பல பேரை அமைச்சர்கள் ஆக்கினார். முத்துசாமி, நான்லாம் இப்போ திமுக இருக்கிற முத்துசாமி, கே கே எஸ்ஆர் எல்லாமே அந்த காலத்தில் இளைஞர்கள் தானே. ஸோ அந்த மாதிரி பல பேரை வந்து இவ்வளோ இளைஞர்களை வந்து அவர் உருவாக்கினார், ஆளாக்கினார். அவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு ஐடென்டிஃபை பண்ணார். ஒரு இவங்க வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சாரு, வேலை பார்ப்பாங்கன்னு நினச்சாரு. அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நுண்ணறிவு அவர்கிட்ட இருந்தது. சரி, ஒரு ஒரு தடவை சான்ஸு கொடுக்குறாரு, அதுக்கு மேலே தக்க வச்சுக்கிறது அவங்களுடைய செயல்பாடு திறமையை பொறுத்து இருக்குது. ஒரு தடவை எம்எல்ஏ ஆகிட்டதுனாலேயே வாழ்நாள் முழுவதும் எம்எல்ஏ இருக்க முடியும்னு அர்த்தம் கிடையாது. எத்தனை பேர் ஒரு தடவை ரெண்டு தடவை எம்எல்ஏ இருந்துட்டு காணாமல் போய்ட்றாங்க. எத்தனை பேர் ஒரு பீடு ரெண்டு பீடில் மந்திரியாக இருந்துட்டு காணாமல் அடையாளம் காணாமல் தெரியாமல் போய்ட்றாங்க. எங்கே இருக்குன்னே தெரியாமல் இவ்வளோ பேர் ஆகிடுறாங்க. ஸோ எல்லோரும் அதுக்கு மேலே அவங்க சாமர்த்தியத்தை பொறுத்து, திறமைகளை பொறுத்து, அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து, அறிவாற்றலை பொறுத்து, சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அவங்கவுங்க அரசியலில் தொடர்ந்து பணியாற்றுங்கிறது பொறுத்தது. பட் இருந்தாலும் இந்த அஸ்திவாரம் கண்டுபிடிக்கணும். எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பே கிடைக்கலன்னா திறமை கூட வெளியே தெரியாத. அவன் கெட்டிக்காரனா, அவனுக்கு அறிவு இருக்கா, அவன் திறமைசாலியா, மக்களுக்கு நல்லா செய்யக்கூடியவனா கெட்ட செய்யக்கூடியவனான்னு எப்படி ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும். அதனால் அந்த வாய்ப்புகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சி அவர் கொடுத்து வளர்த்தார் ஆட்களை.
எண்பதுகளில் எம்ஜிஆர் அவர்களோட ஹெல்த் பார்த்தோம்னா மோசமாக ஆரம்பிக்குது. ஸோ எப்பவும் மன்னர் காலத்துல இருந்தே ஒரு மன்னருக்கு உடல்நிலை மோசமாகுது அப்படின்ற செய்தி வெளியே பரவ ஆரம்பிச்சாலே நிறைய சைட்ல இருந்து நிறைய காய் நகர்வுகள்லாம் ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம ஆட்சியை நம்ம எப்படி கைப்பற்றலான்ற மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எண்பதுகளில் எம்ஜிஆர் அவர்களோட ஹெல்த் மோசமாகும் போது ஏடிஎம்கேலையும் அதே மாதிரியான காய் நகர்வுகள்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி சொல்ல முடியுமா?
இல்லை, அது வந்து எயிட்டிலேருந்து நல்லா தான் இருந்தார். அவர் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவர், நல்ல திடகாத்திரமாக இருந்தார்.
எயிட்டி ஃபோர்லேருந்து மோசமாச்சா?
சாப்பிடு ஆ எயிட்டி கடைசி இந்த ஹாஸ்பிட்டலில் போகிறது எயிட்டி ஃபோரில் ஹாஸ்பிட்டலில் போனார். எயிட்டி ஃபோர் டிசம்பர் வரல அமெரிக்காவில் இருந்தார். பட் our eighty three eighty ஃபோர்லேருந்தே கொஞ்சம் அவர் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அவருக்கு உடல்நிலையை பற்றி அவருக்கு தெரியுமில்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு. ஆனால் வெளிக்காட்டிக்க மாட்டார். ஆனால் இருக்கு எகெயின் இமேஜ். சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் வரைக்கும் சாப்பிடுவார். எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு வண்டியில் வந்தோடனே அதுக்கு ஏதாவது காஃப் சிரப் எடுத்து குடிச்சுக்குவார் காருக்குள்ளே ஏறின உடனே. ஸோ அது மாதிரி. ஆனால் சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் எனக்கு தொண்டை கட்டி இருக்குது, ஜலதோஷம் இருக்குது, இருமல் இருக்குது, காய்ச்சல் இருக்குது, சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டார். எல்லோரும் சாப்பிட்டா யங்ஸ்டர், நாங்கள்லாம் சின்ன யங்ஸ்டர்ஸ் சாப்பிடும்போது கோட்டையில் சாப்பிடுவோம். சாப்பிடும்போது என்ன, நாங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்றோமோ அதையும் சாப்பிடுவார். இன்னொரு பழக்கம் என்னென்னா, அவர் சாப்பிட்றத காட்டிலும் சாப்பிடும்போது அடுத்தவங்க பிளேட்டு தான் பார்த்துட்டே இருப்பார், இலையை தான் பார்த்துட்டே இருப்பார். அவங்க எதை சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அதை அங்கே வை, அதை வை, அதை வைன்னு பார்த்துட்டே இருப்பார். இவர் சாப்பிட்றத காட்டிலும் மற்றவங்க சாப்பிட்றத பார்த்து ரசிப்பார் அவர். அப்படியாவது அவருக்கு ஒரு அது மாதிரி ஒரு விருந்தோம்பும் பண்பு அவருக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப ஒரு தடவை தஞ்சாவூரில் உடம்பு சரியில்லாம போகிறது கொஞ்சம் நாளைக்கு முந்தி, ஆனால் இப்போ கமர்ஷியல் டேக்ஸில் மினிஸ்டராக இருக்கேன். ஒரு கட்டடம் மதுரையில் திறக்கணும். ராஜராஜ சோழன் விழா நடந்தது தஞ்சாவூரில். அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திரும்பி போகிறோம். காலையில் அடுத்த நாள் காலையில் மதுரையில் நிகழ்ச்சி. இதெல்லாம் ஒரு உடம்பு சரியில்லாமல் படுக்கிறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இது. அப்போது வந்து வண்டியில் ஒருத்தர் ரெண்டு பேர், நான் அநேகமாக அண்ணன் பண்ருட்டியார் நினைக்கிறேன், அவர் ராகவானந்தன் நினைக்கிறேன், மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் கூட இருக்கோம். அந்த நிகழ்ச்சி தான் முடிச்சுட்டு திருச்சிக்கு போகிறோம். எனக்கு வந்து எப்படியாவது அடுத்த நிகழ்ச்சி இரண்டு இலாக்கா நிகழ்ச்சி, திறப்பு விழா நிகழ்ச்சி. எங்கள் வழியில் படுத்து எந்திரிச்சு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா உடனே மதுரைக்கே போயிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர்லேருந்து என்ன ஆல்ட்டுக்கு மதுரைக்கே போயிடுவோம்னு கார் போயிட்டு இருக்கும்போது சொல்கிறேன். அவர் சொன்னார், என்ன லேசாக தொப்பியை கழட்டிட்டு முதல்ல தொடச்சிட்டு, எனக்கு என்ன உன் வயசுன்னு நினச்சியா அப்படின்னு கேட்டார். பார்த்துக்கலாம், அப்போ திருச்சியில் தங்கிட்டு போவோம் அப்படின்னார். அப்போல்லாம் இப்போ கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ண, சிக்காக வெளியே இல்லை, டயர்டாக இருக்காருன்னு தெரியும் அர்த்தம். ஸோ திருச்சியில் அன்றைக்கி அரிஸ்டோ ஹோட்டலில் வந்து தங்கிட்டு நைட் தங்கிட்டு காலையில் தான் கிளம்பி மறுநாள் கிளம்பி போனோம். திறந்தார். அது அரசு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தார். அப்புறம் அதுக்கு பிறகு நிறையா நிகழ்ச்சிகள் கலந்துக்கல. அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு அப்புறம் ராஜீவ்காந்தியோட எழுந்துட்டார். கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவர் வயசான அது ஹாஸ்பிட்டலேருந்து வந்த பிறகு சொல்கிறேன் சில நிகழ்ச்சிகள். இதுக்கு முந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முந்தியும் இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் தான் தனக்கு இப்போ கலைஞர் போகிறாரு, கூட்டம் வருது, எதிர்கட்சி தலைவர், அதாவது கம்ப்ளீட் பண்ணணுன்னா பொதுக்கூட்டமோ நிகழ்ச்சிகளோ யாராவது ஒருத்தர் போகணும். இப்போ மந்திரிகள் போனால், இப்போ கலைஞர் போனால் ஒரு இடத்துல பத்தாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அந்த கூட்டம் மந்திரிகள் போனால் யாருக்கும் வராதில்ல. அதை அதிகமாக வரணுன்னா தலைவர் தான் போகணும், எம்ஜிஆர் தான் போக முடியும். கலைஞர் கூட்டத்தை மீறி கூட்டம் வரணுன்னா. ஸோ அப்போ யாராவது ஒருத்தரை கொண்டு வரணுங்கிற அந்த மாதிரி இருக்கிற போது தான் ஒரு எண்பத்தி ரெண்டில் ஜெயலலிதாலாம் கொண்டு வந்து கொள்கை செயலாளர் சில மீட்டிங்கு. உதாரணமாக இப்போ அறந்தாங்கிலே ஒரு கலைஞர் வந்து ஒரு மீட்டிங் போடுறாரு எதிர்கட்சி தலைவராக. இப்போ நான் மந்திரியாக இருக்கேன். அப்புறம் வீட்டை சாப்பிடும்போது தலைவர் கேட்குறேன்னா, இந்த மாதிரி அறந்தாங்கியில் கலைஞர் வந்து ஒரு மீட்டிங் போட்டார், எப்படி இருந்துச்சு கூட்டம்? நல்ல பெரிய கூட்டம்ண்ணே, ஏற்பாடு பண்ணி போட்டிருந்தாங்க, நாம ஒரு கூட்டம் போடணும், நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு கவர்மெண்ட் நிகழ்ச்சி வச்சு நீங்கள் எனக்கு இந்த மாதிரி ஒன்றும் உடம்பு சரியில்லை நல்லா இல்லைன்னு சொல்லாமல் பரவாயில்ல Jayalalithaa வச்சு போடு, Jayalalithaa சேர்ந்துட்டாங்க அந்த கூட்டத்தை, நீ அந்த கூட்டத்தை Jayalalithaa வச்சு அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி போடு, நல்லா கிராண்டாக பண்ணு அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் என்ன இல்லைப்பா, நான் வேணா நீ போடு, Jayalalithaa வச்சு போடு அப்படின்னாரு. சரி, அப்புறம் Jayalalithaa கூட்டிகிட்டு போய் Jayalalithaa கலந்துக்கிட்ட முதல் பிரம்மாண்ட கூட்டமே அதான். அதுக்கு வந்து முச்சாம நிகழ்ச்சி வச்சுருந்தாப்புல ஈரோட்டில். But public meeting, grand open grand public meeting Aranthangi தான் ஃபஸ்ட்டு மீட்டிங். அந்த மாதிரி எண்பத்தி ரெண்டு இதில் கடலூரில் ஜாயின் பண்ணாங்க கூட்ட நிகழ்ச்சியில். தனியாக ஸ்பெஷல் பொதுக்கூட்டம், சோலை தான் இருப்பார், அவர் தான் எழுதி கொடுப்பார். நான் இங்கேருந்து தனியாக ஸ்பெஷலில் ட்ரெயினில் பயணம் தனியாக அதெல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட்டே புக் பண்ணி கூட்டி போய் திருச்சியிலேருந்து அவர் கான்ட்ராக்டர் தான் பெரிய கார், கான்ட்ராக்டர் காரில் வச்சு கூட்டி போய் பார்டர் நெருங்க நெருங்க யானை வரவேற்பு, யானை குதிரை ஒட்டைன்னு வச்சு மயிலாட்டம் குயிலாட்டம்லாம் போட்டு கொண்டு போய் ஒரு பெரிய கிரவுண்டில் பெரிய மீட்டிங் போட்டு பேசிட்டு நைட்டு அன்னைக்கு வந்து நிறையா முயல் கறி, அந்த கறி, மான் கறி, இந்த கறிலாம் அந்த அரிமலை பக்கத்தில் கொஞ்சம் மான்லாம் கிடைக்கும், தப்பு தான் சாப்பிட்றது, வேட்டை கொண்டாந்து உனக்கு கொடுத்தானு. கடற்கரை பகுதி அது, நண்டு மீன் இறால் அது இது நிறையா அன்மையெல்லாம் வச்சு சாப்பிட்டு நல்லா மீட்டிங் முடிச்சுட்டு சாப்பாடு போட்டு திருப்பி கூட்டி அனுப்புனேன் அனுப்புனேன். அந்த மாதிரி தலைவர்கிட்ட வந்து அடுத்த நாள் பாராட்டி நிறையா நல்ல கூட்டம் நல்ல சாப்பாடு அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த தலைவர் என்ன அடுத்த நாள் பாராட்டினார்.
ஸோ இது மாதிரி அவர் வந்து அவருக்கு உடலில் கொஞ்சம் சரின்னு தோண ஆரம்பித்த உடனே அது அதுக்கு பிறகு ஜெயலலிதா மாவட்டம் மாவட்டமாக சுற்றுப்பயணத்துக்கு அனுப்புனார், போனார். ஸோ அதனால தான் அவர் உடம்பு சரியில்லாமல் நீங்கள் அமெரிக்காவில் போய் தலைவர் இருக்கிற போது ஜானகம்மாலாம் அவர் வர்றது பிடிக்கல தானே. ஜெயலலிதா அம்மா வந்து சுற்றுப்பயணம் போகிறதெல்லாம் பிடிக்கல. அந்த நேரத்தில் இந்திரா காந்தி வேறு கொல்லப்பட்டாங்க.
அவங்களுக்கு ஏன் பிடிக்கல?
பிடிக்கலன்னா ஏற்கனவே வந்து ஒரு தலைவருக்கு வேண்டியவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. தலைவரோட ஜானகியம்மா வந்து முதலமைச்சராக வர்றதுங்கிறது பின்னாடி ஏன் பிடிக்கலங்கிறது அவங்களே முதலமைச்சராக வர விரும்பினாங்க. பின்னாடி வந்தாங்களே, வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருந்தாங்க. அதுக்கு முந்தைய ஆரம்ப வீரப்பண்ணன்லாம் அண்ணன்லாம் அவர் தான் நியாயமாக முதலமைச்சராக வந்திருக்கணும். அவர் தான் அந்த வாய்ப்பு இருந்தது. ஈவன் தோ நாவலர் தான் ரொம்ப சீனியர் மோஸ்ட் அரசியல் ரீதியாக பார்த்தா. பட் அதிமுகவுக்குள்ள பார்த்தா அதிகமான எம்எல்ஏக்கள் ஆதரவுலாம் ஆரம்பிக்க தான் இருந்தது. இப்போ நாங்கள் நானும் பண்ருட்டியார் இந்த மாதிரி ஒரு சில கே சார் ஒரு கொஞ்சம் பேர் தான் இங்கே இருந்தோம். மந்திரிகளில் பல மந்திரி அங்கே ஜானகியம்மா கூட தான் இருந்தாங்க. ஸோ எங்கள் கூட ஒரு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் ஆரம்பி என்னன்னு சொல்லும்போது அப்புறம் ஜானகியம்மான்னு ஃபீல்டில் வந்த உடனே இன்னொரு இருபது பேர் போயிட்டாங்க. கடைசியாக எங்கிட்ட மிச்சப்பட்டது முப்பது முப்பத்தி மூணு பேர் தான். இன்னொரு நூறு பேர்கிட்ட ஜானகியம்மா ஆரம்பி அணிகள் தான் இருந்தாங்க. ஸோ இது மாதிரி ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் நேச்சுரலாக அவங்களுக்கு வந்து ஜெயலலிதா மேலே அவ்வளோ விருப்பம் இல்லை, வர்றதில்லை. ஸோ அதனால் என்னை கூப்பிட்டு என்ன கூட கேட்டாங்க ஃபோனில் இருந்து, இங்கே எதுக்கு ஜெயலலிதா? நான் நான் வந்து ஜெயலலிதா இல்லாமல் பிரச்சாரம் பண்ணணும்னு அப்போ பாவுசாரண பொதுச்செயலாளராக இருந்தார் அவர், ஆரம்பி மற்ற முக்கிய தலைவர்கள்லாம் அப்படி நினச்சாங்க. பட் நான் என்ன நினச்சேன்னா, நான் வந்து ஜெயலலிதா போனால் தான் அந்த எலெக்ஷன் நேரத்தில் திருவிழா மாதிரி தினம் பதினஞ்சு இருபது நாள் அந்த டெம்போ மெயின்டைன் பண்ணணுமே. தமிழ்நாடு போனால் டூர் போனால் கூட்டம் வருது, அது வருது, மாவட்டம் வரமானா. அதுக்கடுத்து நாங்கள் மந்திரிகள் போனால் ஆயிரம் வரலாம், இன்னொருத்தருக்கு ரெண்டாயிரம் வரலாம், நாவலருக்கு மூவாயிரம் வரலாம், அவ்வளோதான். கலைஞர் கூட்டத்தை கம்ப்ளீட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்போ தான் பாக்கியராஜ் இதெல்லாம் கொண்டாந்து எதாவது மேனேஜ் பண்ண முடியுமான்னு ஜானகிமானியிலெல்லாம் அவர் பிரச்சாரத்துக்கெல்லாம் அனுப்புனாங்க. பட் இருந்தாலும் கலைஞரை கம்ப்ளீட் பண்ண முடியாது இல்லையா. இப்போ ஜெயலலிதா கூட ஒரு மாச தலைவர் இந்த வந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் தமிழ்நாடு முழுவதும் அந்த அம்மா கட்சியை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொள்ளை உரிமை செயலாளர் பொதுக்கூட்டங்கள்லாம் அவங்க தான் அறிவிக்கிறாங்க, இல்லை பொதுக்கூட்டத்துக்கு போகிறாங்க வர்றாங்க, இந்த மாதிரி பாப்புலராக இருக்காங்க. ஏற்கனவே சினிமா பாப்புலாரிட்டி ப்ளஸ் கட்சியிலையும் முக்கிய பொறுப்பில் வந்துட்டாங்க. அந்த தலைவருக்கு வேண்டியவங்கிறது ஒரு தலைவர் தானே கொண்டு வந்தார் கட்சிக்கு. ஸோ அதனால் ஒரு மரியாதை மக்களிடத்துலையும் ஒரு ஈர்ப்பும் இருந்தது அந்த அம்மாவுக்கு. ஸோ அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நான் இளைஞரணி செயலர், அப்போ இளைஞரணி கூட்டத்தை போட்டு ஜெயலலிதா அம்மாவை வந்து பிரச்சாரத்துக்கு போக சொல்லணும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தேன். பேப்பர்லாம் பேப்பர்லாம் வந்துச்சு, எல்லா பேப்பர்லையும். அதை பார்த்துட்டு ஜானகியம்மா அங்கேருந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் என்ன தலைவர் தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், மக்கள் அங்கங்கே மக்கள் தினம் பூஜை கீஜை பண்ணிட்டு இருக்காங்க, கோயிலில் பள்ளிவாசலில் சர்ச்சில் எல்லாத்தையும் தான் தொழில் நடத்திட்டு இருக்காங்களே, வேண்டு நடத்திட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க மக்கள்லாம். சிம்பதி இந்திரா காந்தி அம்மா டெத்து வேறு, ஜெயலலிதா போனால் தான் ஜெயிக்குமா, எதுக்கு நீங்கள் வேண்டாம் வெள்ளம் பண்ணுறீங்கன்னு என்னை கோச்சிக்கிட்டாங்க. நான் உடனே அப்போ கொஞ்சம் வயசு குறைச்சி தான் நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து தலைவர் சம்சாரமாக வரணுமா, சிஎம் சம்சாரமாக வரணுமா?
நான் சிஎம் சம்சாரமாக வரணுன்னா ஜெயலலிதா ஜெயலலிதா டூர் போனால் தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா கலைஞர் எல்லா இடத்துலையும் கூட்டம் கூட்டம் கலைஞர் நல்லா இருக்கு நல்லா இருக்குது, இது டவுன் ஆகிடுச்சுன்னு வந்துச்சுன்னா ஜனங்கிட்ட ஓட்டு போடும்போது மக்கள் மனநிலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா போயிடும். அதனால் அதை கம்ப்ளீட் பண்ணணுன்னா போகணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அது பணம் வச்சுட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க திருப்பி சிஎம் ஆன பிறகு கூட நாங்கள் அது சரி என்னை கூப்பிட்டாங்க, நானும் போக முடியல போகல. ஜெயலலிதா ஆதரிச்சபடியே ஆதரிச்சோம். சரி, அது அது ஒரு தனி ட்ராக்.
ஆனால் இந்த விஷயங்களெல்லாம் எம்ஜிஆர் ரசிச்சாரா நீங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம்?
அது நிறைய நேரம் ஆகும். அவர் வந்தோடனே என்னை பற்றி தப்பாலாம் சொன்னாங்க அவர்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் நாங்கள்லாம் ஒரு சைடில் இருந்தோம், அவர் ஒரு சைடில் இருந்து என்ன என்ன கட்சியில் குழப்பம் பண்ணார், அதை பண்ணார், இளைஞர்களை வச்சுக்கிட்டு சீட்டு கேட்டார், இளைஞர்களுக்கெல்லாம் சீட்டு கேட்டார், அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்ல தானே செய்வாங்க. அந்த மாதிரிலாம் போச்சு. பட் அவர் பேலன்ஸ்டாக தான் இருந்தார். தலைவர் வந்தோடனே என்ன கேட்டார். இன்ஃபேக்ட் அங்கேருந்து அமெரிக்காவில் வந்தோடனே முதல்ல அவரை பார்த்தது கவர்னர், ரெண்டாவது நான் தான் பார்த்தேன். என்ன தான் கூப்பிட்டார். எல்லாருக்கும் தெரியும். ஹாலில் நிற்கிறோம். ஹாலில் வந்து என்னை கூப்பிட்டு கையை காமிச்சார். எல்லா மந்திரிகளும் இப்படி இப்படி என்ன தான் கூப்பிட்றாங்கன்னு முன்னாங்க. அவர் இப்படி என்ன காமிச்சு திருப்பி உட்கா என்ன நடந்ததுன்னாரு. நான் இப்போ தான் வந்துடுங்க, நீங்கள் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வந்து பேசுகிறேன், அப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு நான் எமோஷனலாக இருந்தேன். உட்காந்து பரவாயில்ல சொல்லு அப்படின்னு கேட்டார். அதுக்குள்ளே ஜானகியம்மா வேறு வந்துட்டாங்க. அவங்களுக்கு நான் எதாவது கூட குறித்து சொல்லிடணும்னு அவங்க வேறு அவங்க வந்து இல்லை தலைவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த மாதிரி. அவர் தலைவர் அந்த மாட்டை வந்து ஜானகியம்மாட்ட சொல்கிறாரு, நான் தான் நான் தான் சொன்னேன், நான் நான் தான் பேசணும்னு சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவர் சிக்னலில் சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு அவங்க போயிட்டு, தம்பி சீக்கிரம் முடிங்க அப்படின்னு போயிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நீங்கள் நாலாந்தேதி வந்தார் அவர். அஞ்சு என்ன இன்னொரு நாள் சொல்லுங்க வரேன்னு, ஆறாந்தேதி சாயங்காலம் வா அப்படின்னு திருப்பி சொன்னார். இப்போ திருப்பி பார்த்தா என்னென்னு கேட்டார். சொல்லி அப்புறம் மந்திரி மந்திரி சபை வைக்கிறப்போ நான் சொன்னேன், என்னால் ஞானமாக நான் வர்றதை சில பேர் சரி அமைச்சர்கள் விரும்பலை, நான் வந்தால் ஜெயலலிதா அந்த மாதிரி நினச்சிட்டாங்க. அப்போ மந்திரி சபைக்கல, அதனால் எதிர்ப்பு சொன்னாங்கன்னா தலைவர் யோசிக்கிறாருன்னு நான் சொன்னேன். ஒரு நாள் பார்க்கும்போது சொன்னேன், எனக்கு ஏதாவது சங்கடம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பரவாயில்லண்ணே, நீங்கள் தான் முதலமைச்சர் இருக்கீங்களே, என்னை விட்டுருங்க, கொஞ்ச நாள் கழித்து கூட சேர்த்துக்கலாம், அப்புறம் சேர்த்துக்கலாம்னு சொன்னேன். ஆ அதெல்லாம் இப்போ நான் பார்த்துக்கிறேன், இல்லை நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிகள் நிறைய பேரை விட்டார். ஆனால் என்ன அந்த முறை போட்ட அமைச்சர்களையும் என்னை சேர்த்துக்கிட்டு தான் போட்டார்.
ரைட்டு, நீங்கள் சொன்னது போல எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு இந்த காலகட்டங்களில் எம்ஜிஆர் அவர்களோட ஹெல்த் பார்த்தோம்னா மோசமாக ஆரம்பிக்குது. இந்த காலகட்டங்களில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட ரோல் என்னவா இருந்தது? கட்சியோட நிர்வாகத்தை அவங்க அதுலலாம் என்ன மாதிரியான ரோல் அவங்களுக்கு இருந்தது?
பொதுக்கூட்டங்கள் போடுறது, நிகழ்ச்சிகள் போடுறது, யார் யார் எங்கே அறிவிக்கிறது, இந்த மாதிரி கொள்கை பிரச்சாரம்னு கொடுத்தோடனே அவங்கள பார்ட்டி ஆஃபீஸுக்கு வருவாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் மாவட்ட செயலர்லாம் கூப்பிட்டு தனியாக தலைவர் போடாமல் அந்த மாதிரி அந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்துட்டார். மாவட்ட செயலர் கூட்டத்தை அவங்களே நடத்துவாங்க. நடத்தி அண்ணா பிறந்த நாள் விழா, கட்சி தொடக்க விழா, இந்த மாதிரி நடத்தணும்னு வச்சுங்க. அப்போ அவங்க மற்ற மாவட்ட செயலர்லாம் கூப்பிட்டு பேசுகிறது, நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதில் யார் யார் உங்களுக்கு யார் வேணும், பேச்சாளரா மந்திரி வேணுமா பேச்சாளர் வேணுமான்னு அவங்கள்ட்ட கருத்து கேட்டேன். அதில் அந்த அந்த லிஸ்ட்டு கொள்கை பிரச்சாரங்கிற முறையில் கூட்டங்களுக்கான லிஸ்ட்டு அறிவிக்கிறது, எந்த மாவட்டத்தில் யார் பேசுவா இந்த பட்டியல் அறிவிக்கிறது. ஸோ அவங்களும் நிகழ்ச்சிகளில் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறது. சாதாரணமாகவும் பொதுக்கூட்டங்களுக்கு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த மந்திரிகள் ஏற்பாடு பண்ணி மாவட்டங்கள் ஏற்பாடு பண்ணி பொதுக்கூட்டத்துக்கு போகிறது. ஸோ இது மாதிரி கட்சியில் அவங்களுடைய ஈடுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே இருந்தது அது. ஸோ அந்த நேரத்தில் அருமையான எஸ்டிஎஸ் அவர்கள் இருந்தார். அவருக்கு வர பிரச்சனை வந்து ஒரு கட்சி விட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் அவர் வெளியேறிட்டார். பிரச்சனை பண்ணி வெளியேற்றப்பட்டார் ஒரு கட்சியிலேருந்து. அதுக்கப்புறம் அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு கொஞ்ச நாள் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர் தலைவர் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த பிறகு அவரை எதிர்த்து எப்படி கட்சி நடத்த முடியும்? அதனால் கொஞ்சம் அமைதியாகிட்டார். அப்புறம் தலைவர் எலெக்ஷன் முடிஞ்சோடனே வந்து கட்சியில் சேர்ந்துட்டார். அப்புறம் தலைவர்கிட்ட வந்து தலைவர் ஏற்றுக்கிட்டார். ஏன்னா கட்சியில் தொடக்க கால முக்கிய தலைவர்கள் அவர் ஒருத்தர். சொல்ல போனால் கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து உருவாக்குறதுக்கு கீழே திமுகலேருந்து வந்தவர், மாணவர்லேருந்து வந்தவர் எஸ்டிஎஸ். அதனால் கீழே வந்து அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் கட்சியில் உருவாகிறதுக்கு அவர் முக்கிய காரணத்துக்கு அவர் ஒருத்தர், கே ஏ கண்ணன், ஆரம்பின்னு இந்த மாதிரி தலைவர்கள் தான். நாவலர் இப்போ இப்போ ஐ மீன் நாவலரும் வந்துட்டார். அதுக்கப்புறம் நாவலர் வந்த பிறகு நாஞ்சிலார் கொஞ்ச நாள், அப்புறம் இடையில நாஞ்சிலார் திருப்பி திமுக போயிட்டார். பட் அந்த காலகட்டங்களில் இவங்கெல்லாம் அதிமுகவில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பணிகள் பண்ணாங்க. அதில் ஜெயலலிதா அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா வந்து கொள்கை பிரச்சாரங்கிற முறையில் இந்த கட்சி நடத்துகிற விஷயங்களில் கட்சியில் கூட புகார்கள் வருது, அந்த மனுக்களை பரிசீலனை பண்ணுறது, ஒரு ஒன்றிய செயலாளர் பிரச்சனைனா நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்ணுறது, பிரச்சாரம் தான் அறிவிக்கணும். இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த கட்சிக்குள்ளே அவங்களுடைய ஈடுபாடும் நடவடிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. அது மூத்த தலைவர்கள் சில பேர் அப்பயும் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டே இருந்தாங்க. அதனால தான் அவங்க வந்து தலைவர் அமெரிக்காவில் போய் படுத்தார், திருப்பி வரமாட்டாருன்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே எல்லோரும் சேர்ந்து ஜெயலலிதா அதோட காலி பண்ணிடணும், எலெக்ஷன்லேயே அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வச்சுட்டா அதோட டவுன் ஆகிடும், எலெக்ஷன் முடித்த உடனே அந்த தலைவர் வந்தாலும் வராட்டினாலும் அதை காலி பண்ணிடலான்னு பிளான் பண்ணாங்க. அப்புறம் நான்லாம் என்ன பண்ணேன்னா, அந்த தலைவர்கிட்டையும் நான் தான் சொன்னேன் வந்தோடனே, நான் வந்து நான் வந்து ஏன் ஆதரிச்சேன்னு கேட்டால் நீங்கள் கொண்டாந்தீங்கன்னு, அதனால அந்த இல்லாத நேரத்தில் எல்லோரும் அந்த மாதிரி துரத்த நினச்சாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, வேணா வச்சுங்க, அனுப்புறதுன்னா அனுப்பிடுங்க, உங்கள் உங்கள் இஷ்டம். உங்களுடைய உங்களுக்கு தெரியாமல் உங்கள் நீங்கள் இல்லாமல் அவங்கள வந்து அவங்கள காலி பண்ண நினச்சது வந்து தப்புன்னு நினச்சேன் நான். ஸோ அதனால நான் ஆதரித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அவர்கிட்ட விளக்கம் சொல்லும்போது. ஸோ பல விஷயங்கள் கேட்டார், அவங்களோட பதில் சொன்னோம். அதெல்லாம் சொல்லும்போது வாஸ் கன்வின்ஸ்டு, சரி சரி ரைட்டு. ஸோ அவங்க கட்சியில் அவங்களுடைய ஈடுபாடு ஜாஸ்தியாக தான் இருந்தது. அப்போ
நான் சீனியர் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் பேசும்போது ரெண்டு வகையான கருத்துக்கள் வந்து அவங்க முன்வைப்பாங்க. என்னன்னா, ஒன்று என்னன்னா, அம்மையார் Jayalalithaa அவர்கள் அதிமுகல பலப்பெறத, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறத எம்ஜிஆர் அவர்கள் விரும்பல, கொஞ்சம் கண்ட்ரோல்ல தான் வைக்க விரும்பினார் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க. இன்னொரு ஆர்குமெண்ட் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் தான் Jayalalithaa அவர்களை வந்து ஃபுல்லா வளர்த்து விட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எது உண்மை?
ரெண்டும் உண்மை தான். ரெண்டும் உண்மைன்னா முதல்ல ஜெயலலிதாமா கொண்டுட்டு வந்தது வளர்த்தது எம்ஜிஆர் தானே. அவர் இல்லாமல் அவங்க Jayalalithaa ஒரு கட்சி ஆரம்பித்து வளர முடியுமா? வாழானப்பட்ட தலைவர் சிவாஜி கணேசனே கட்சி ஆரம்பித்து என்ன பண்ண முடியுது? இப்போ சிரஞ்சீவியே பெரிய ஸ்டார் கட்சி ஆரம்பித்து என்ன பண்ண முடிஞ்சது? சி சிரஞ்சீவி ஒரு சூப்பர் ஸ்டார் தானே. ஸோ தானாக கட்சி ஆரம்பிக்க வேறு அஃப்கோர்ஸ் அதில் அதில் வித்தியாசம் வந்து என்டி ராமராவ் தான். ஏன்னா இப்போ ஆந்திராவில் வேறு கட்சி கிடையாது. அவங்க பிஜேபி இப்போ இருக்க மாதிரியோ அல்லது வேறு கட்சி மாதிரியோ கிடையாது. ஒரே கட்சி காங்கிரஸ் தான் இருந்தது. ஸோ அதை எதிர்த்தார், ஒரு பிரதான கட்சி ஆகிட்டார் அவர். ஸோ அதனால் இங்கே ஏற்கனவே திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, ஐ மீன் காங்கிரஸ் இருக்குது, வேறு வேறு கட்சிகள்லாம் இருக்குது. அப்போ அவர் அந்த கட்சி ஆரம்பித்து கொண்டு வந்து ஆட்சி வந்து வந்தாச்சு. ஸோ நீ சொன்ன மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்க அந்த சூழ்நிலை வரும்போது கொஞ்சம் அவர் அவங்கள வந்து திருப்பி கட்சியில் பொறுப்பு கொடுத்து ப பணியாற்றுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாரு. கட்சி நடவடிக்கைகளையும் பார்த்துக்கிற சொன்னார் அந்த அளவுக்கு. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது. பட் அவரை கேட்காம, தலைவரை கேட்காம எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது. பரிந்துரை பண்ணலாம். அந்த ஸ்டேஜில் அவங்கள வச்சுருந்தார். அப்புறம் தலைவர் திருப்பி அமெரிக்காவிலேருந்து வந்த பிறகு இருக்க அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து கட்சிக்குள்ளே நிறையா போட்டி, அவருக்கு உடம்பு சரியில்லை, பேசுகிறது கஷ்டப்படுறாரு. ஸோ அப்போ வந்து இவங்க வந்து தனியாக லீடு எடுத்து Jayalalithaa வந்து அதுக்கடுத்து நான் தான் அப்படின்னு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறத அந்த அந்த காலகட்டத்தில் அவர் வந்து அவராக பண்ணுற மாதிரி அவர் அது பண்ண விரும்பலை. அவர் அது உண்மைதான். அது பேலன்ஸ் பண்ண தான் நினச்சார். ஒரு பக்கம் ஜானகியம்மா இருக்காங்க, இன்னொரு பக்கம் மூத்த அமைச்சர்கள்லாம் நாவலர்லேருந்து ஆர்எம்பிலேருந்து இருக்காங்க, பண்ருட்டியார்லேருந்து, இது மாதிரி நிறையா மூத்த அமைச்சர்கள் இளைஞர்கள் எல்லோரும் இருக்கும். இன்னொரு சைடில் ஒரு சில பேர் தான் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு, மற்றபடி ஜெயலலிதாவுக்கு எல்லாம் எதிர்ப்பு. எல்லோரும் எதிர்ப்பையும் மீறி Jayalalithaa வந்து சரி எனக்கு அடுத்து Jayalalithaa தான் முதலமைச்சருங்க மாதிரி ஒரு ஐடென்டி பண்ணி காட்டவோ அல்லது அடையாளம் காட்டவோ கொண்டு வர்றதுக்கோ முன்னிலைப்படுத்துறதுக்கோ ஈவன் அவங்கள மந்திரி ஆக்கவோ துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கோ கூட அவர் விரும்பலை. அவர் நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாமே, நினச்சிருந்தா அவர் பண்ணியிருக்கலாம். அப்படி செய்யலை. அவர் ஒரு கண்ட்ரோலில் தான் வச்சுருந்தார். அவர் தான் உயிரோடு இருக்க வரைக்கும் அவர் தான் தலைவர், அவர் தான் முதலமைச்சர். அதுக்கு முன்னாடி கட்சியில் மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அல்லது கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படி நினைக்கட்டும், நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அவர் அவர் யாரையும் வழிமொழிஞ்சிட்டு போக விரும்பலைன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நினைக்கிறேன். அப்படி தான் அவருடைய செயல்பாடு இருந்தது. யாராக இருந்தாலும் நல்லா பண்ணவங்கள உற்சாகப்படுத்துறார், என்கரேஜ் பண்ணார்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் அவர் காலத்துக்கு அப்புறம் யார் தலைவர் ஆகணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி ஓப்பனா வெளியில பேசல அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க சொன்னீங்க இல்லையா? ஸோ அதை குறித்து அவருக்கு என்ன பார்வை இருந்தது? அவர் காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்கணுன்ற மாதிரி பார்வை வச்சு?
இல்லை, பொதுவாகவே பெரிய ஜனரஞ்சகமான மக்கள் தலைவர்கள் வந்து ஏன்னா அவங்களோட பழி பாவம் பூரா அவங்களுக்கு வந்து சேர்ந்துரும். சரி, ஒருத்தர் எப்படி இப்போ கெட்ட ஆட்சி நடத்துனா எல்லாம் எம்ஜிஆர் பண்ணி வச்சுட்டு போன வேலைங்க.
அவர் தலைவரால் தான் அப்படி ஆகிப்போச்சு. இல்லை அண்ணா பண்ணி வச்சுட்டு போன வேலைங்க, இல்லை இல்லை நேரு பண்ணிட்டு போன வேலைங்க இப்படின்னு தலைவர்கள் மேலே பழி வந்துடும் இல்லையா? அதனால தான் பெரிய தப்பு. நேரு தனக்கு பின்னாடி இந்திரா காந்தி தான் பிரதமர் ஆவாங்கன்னு சொல்லவே இல்லையே. இந்திரா காந்தி தனக்கு பின்னாடி ராஜீவ் காந்தி கொண்டு வரணும்னு சொல்லலையே. அவருக்கு உதவிக்கு போய்ச்சாரை கொடுத்துருக்கலாம், வேலை வாங்கியிருக்கலாமே தவிர, ஹெல்ப் பண்ண வச்சுருக்கலாமே தவிர பிரதமர் ஸ்தானம்னு அறிவிக்கிறது கிடையாது. இப்போ அண்ணாவே வந்து நாவலர் தான் வருவார், கலைஞர் தான் வருவார்னு ஒன்று சொல்லிட்டு போகலையே. இப்போ கலைஞரே வந்து ஸ்டாலினை வந்து அவர் சிஎம் ஆக்கிறோன்னு நினச்சி ஆக்கியிருக்கலாமே, ஆக்கிட்டு போகலையே. ஆக்கிட்டு போனால் கூட இப்போ இருக்கிற சிறப்பு அவருக்கு இருந்திருக்காரு. அவராக மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட வெற்றி பெற்று பெரும்பாலான எம்எல்ஏ வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கும், இன்னொருத்தர் அப்பா தயவுலையோ தாத்தா தயவுலையோ கட்சி தலைவர் தயவுலையோ அவங்க பிடிச்ச எம்எல்ஏக்களை அவங்களுக்கு கிடைச்ச எம்எல்ஏக்களை வச்சு இடையில முதலமைச்சர் ஆகிறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குல்ல. இப்போ எடப்பாடி கூட முதலமைச்சராக இருந்திருக்காரு, அதுக்காக அவர் ஒன்றும் நான் குறைவாக சொல்லல. பட் அவர் என்ன ஒரு தலைவர் எப்படின்னா அவராக நின்று ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் மக்கள்கிட்ட அந்த முழுமையான அங்கீகாரம் அப்போ தான் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஜெயலலிதா கொடுத்த எம்எல்ஏக்களை வச்சு தானே அவர் முதலமைச்சர் ஆனார் அப்படி தானே சொல்லுவாங்க. இடைக்கால முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தவுடனே அந்த எம்எல்ஏக்களை வச்சுட்டு முதலமைச்சர் ஆனார் அப்படி தானே. அவருக்கும் ஸ்டாலினுக்கு என்ன வித்தியாசம்? ஸ்டாலின் வந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு பொது தேர்தலை சந்தித்து பொது தேர்தலில் மக்களிடத்தில் வாக்கு வாங்கி பெரும்பான்மை எம்எல்ஏக்களை பெற்று தான் முதலமைச்சர் வந்தார். அதுதான் சிறப்பு. அப்படி வரட்டும், வர்றவங்க அந்த குடும்பத்திலே வந்தாலும் சரி, கட்சியில் யாராவது வந்தாலும் சரி வரட்டும் அப்படின்னு தான் ஜனநாயகமான மக்கள்கிட்ட மரிய செல்வாக்குள்ள பெரிய தலைவர்கள் வந்து நம்ம சொல்ல வேண்டாம். ஆனால் அதனால் ஏற்ப சா ஏற்படுற சாத பாதகங்கள் வந்து தனக்கு பலியாக வந்துடக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம். ஒரு கெட்ட மோசம் நாள் ஆட்சி சரியில்லைன்னு வச்சுங்க, இவர் பண்ணிட்டு போனதாங்க மக்களுக்கு இவ்வளோ கஷ்டமாகி போச்சு, இந்த பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். உங்கள் பிஸியான டைமில் ரொம்ப நீளமான பேட்டி, ரொம்ப அருமையான ஒரு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி. Thank you.
நன்றிங்க, நன்றி. உங்கள் மூலமாக மக்கள் பலரை சென்றடையக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.